அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கடைசியாக சிரிப்பது எப்போதும் கர்த்தர்தான் என்று நாம் இன்று தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 13லிருந்து 16வது வசனத்தை நான் உங்களுக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். உலகம் முழுவதையும் அழிக்கப் போகும் ஜல பிரளயத்தின் எச்சரிக்கை மணியை அந்த காலத்தில் ஒரே ஒரு மனிதன் மட்டும் தொடர்ந்து அடித்துக் கொண்டிருந்தான். அது நோவா. நோவாவுக்கு 500 வயதாக இருந்தபோது ஒரு பேழையை கட்டும்படி தேவன் கூறினார். மேலும் நோவா தனது சக குடிமக்களின் கிண்டலையும் கேலித்தனத்தையும் அலட்சியம் செய்து தேவனுக்கு முழு மனதுடன் கீழ்ப்படிந்தான். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆனது. கிண்டலும் கேலியின் தீவிரமும் நாளுக்கு நாள் படிப்படியாக அதிகரித்து வந்தது. மற்றவர்களுக்கு நோவா பைத்தியக்கார மனிதனைப் போல தோன்றினான். மற்றவர்கள் கேட்காத போதும் தான் கேட்ட குரல் தேவனின் குரல் என்று நம்பி வயதான நோவா தேவன் கொடுத்த வடிவமைப்பின்படி அந்த பேழையை கட்டி முடித்தான். தேவன் சொன்னபடியே அவன் செய்து முடித்ததால் தேவன் நிச்சயமாக அவனுடனும் அவனுடைய குடும்பத்துடனும் கூட்டு சேர்ந்திருப்பார். தேவன் பேசிய போது நோவா தேவன் அவனுக்கு கொடுத்த மூளையை பயன்படுத்தி நியாயப்படுத்த முயற்சிக்கவில்லை. அந்த நேரத்தில் வானத்திலிருந்து மழை பெய்வதை மக்கள் பார்த்ததே இல்லை என்பதால் அவன் எளிதில் தவறு செய்திருக்கலாம். ஆனால் தேவ கட்டளைப்படி அவன் எதிர்காலத்திற்கான கட்டமைப்பை உருவாக்கினான். ஒரு பட்டனை அழுத்தினால் அறிவு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் வாழும் நாம் நமது அறிவையும் திறமையையும் பயன்படுத்தி தேவனை பிரியப்படுத்தலாம் என்று நினைக்க தோன்றுகிறது அல்லவா? நோவாவுக்கு 500 வயது மட்டுமல்ல, மரங்கள் கூட பழையதாக இருந்திருக்கலாம். மேலும் ஒரு பேழையை உருவாக்க அவற்றை வெட்ட வேண்டியிருந்தது. அவன் தனது குழந்தைகளுக்கு ஒரு வீட்டை கட்டுவதற்கு நேரமில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் அதில் செயல்படுவதற்கு முன்பு காலங்களையும் பருவங்களையும் நன்கு புரிந்து கொண்டான். அவனுடைய வாழ்நாள் முதலீடுகள் அனைத்தும் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற அவனது பேரார்வத்தால் உட்கொள்ளப்பட்டன. ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத செத்து போன முதலீடு போல தோன்றியதே அவனுக்கும் அவன் குடும்பத்தாருக்கும் உயிரை காப்பாற்றும் ஒன்றாக மாறியது. அன்பான தேவ மக்களே, இதோ ஓர் எச்சரிக்கை. இந்த யுகத்தின் கதவு மூடப்படும் நாள் மிக விரைவில் வருகிறது. நமது வெள்ளி, தங்கம், நிலம், கட்டிடங்கள், வங்கி கணக்குகள் போன்றவை இயேசு கிறிஸ்துவின் பேழைக்குள் நுழைய நமக்கு உதவாது. பூமியில் மழையின் முதல் துளிகள் விழும் வரை நோவா ஒரு முட்டாள் போல் தோன்றினான். ஆனால் சிறிது நேரம் கழித்து அவனை கேலி செய்த மற்றும் கேலி செய்ய யாரும் உயிருடன் இல்லை. அனைவரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். இறுதி காலம் பற்றி இயேசு கிறிஸ்து கொடுத்த பல அறிகுறிகளில் இதை பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி நாட்கள் நோவாவின் காலத்தை போல இருக்கும் என்று தெளிவாக இயேசு சொன்னதை மேற்கோள் காட்டி இன்று நான் முடிக்கிறேன். மத்தேயு 24வது அதிகாரம் 38, 39வது வசனங்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜல பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜல பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். இந்த வசனங்களை இன்று நீங்கள் யோசித்து பாருங்கள். நாளை சந்திப்போம். ஆமேன்.